பாருங்க, எங்களுக்கு நியூ இயர் அதுவும் எங்கள் பையனுடைய ஃப்ரெண்டு வருஷம் வருஷம் கொண்டாந்து கொடுத்துருவாங்க.
ஆமாங்க, பழக்க வைக்கிறது வந்தப்ப அந்த எல்லோ சாரி எடுத்தோம்ல, அப்ப கூட அந்த கூட எடுத்ததுதான்.
ஹாட் பேக் நிறைய பிரியாணி, கேக்கு, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் தொக்கு. பாருங்கள் பிரியாணி இந்த ஹாட் பேக்கோடு அப்படியே வருஷம் வருஷம் ஒரு ஹாட் பேக்கோட பிரியாணி.
மொத்தம் மூணு எடுத்தோம். ஒரு பப்புள் கை வச்சுன்னு
வாங்க நியூ இயர் அது எல்லோரும் நாங்கள்லாம் இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டு சாம்பார் சாதம் துவரம்பருப்பு வடை ரெடி ஆகிட்டுருக்கு.
அப்புறம் எல்லோ, அப்புறம் இது ஒண்ணு, அவ்வளவுதான்.
பாயசம் வைக்கலான்னு நினச்சேன். கோயிலில் நிறைய சக்கரை பொங்கல் அப்படியே பாருங்கள். கோயிலில் சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் எல்லாம் நிறைய கொடுத்துட்டாங்க.
அவ்வளவுதான்.
பாருங்கள், வெண்பொங்கல் வெண்பொங்கல் கொடுத்தாங்க. அங்கேயே ஒரு கவரும் கொடுத்துட்டாங்க.
விஷ் பண்ணியா நேத்துலாம் பிரணீத் விஷ் பண்ணான்.
அதனால் பாயசம் வேண்டான்னு விட்டுட்டோம்.
என்ன பிரணீத்
ஏன்னா சக்கரை பொங்கலே நிறையா இருக்குது. அதனால் பாயசம் வேணான்னு துவரம்பருப்பு வடை எல்லாம் செஞ்சு சாம்பார் இப்போ சாதம் வச்சுட்டேன், சாம்பார் வச்சுட்டேன்.
பிரணீத் கேட்டேன்.
இப்போ தான் பிரியாணி வந்திருக்கு.
அவ கழட்டி பிரணீத் கிட்ட
அதுவும் சாம்பார் சாதம், துவரம்பருப்பு வடை, சக்கரை பொங்கல் இருக்குது, வெண்பொங்கல் இருக்குது, பிரியாணி வந்திருக்கு, கேக்கு வந்திருக்கு.
ட்ரெஸ் இழுத்து விடு, ட்ரெஸ்ஸை பார்க்கவே தெரியாது.
வாங்க எல்லாம் நல்லா சாப்பிடுவோம், எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுவோம். வாங்க சூப்பராக. என் சேனல் பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. புது வருஷம் அதுவும் புத்தாண்டு அதுவும் புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க, வடை ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பாருங்க. வாங்க எல்லாருமே வடை சாப்பிடலாம். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வடை கிடைக்கும். செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே மொறு மொறு மொறுன்னு பாருங்க. நல்லா காரம் சாரமாக நல்லா இருக்கு. வாங்க நியூ இயர் அதுவும் வடை சாப்பிடலாம்.